ஒருமுறை ராச ஈசனார் இறைவனுடைய படைப்பின் ரகசியங்களை தன்னுடைய சீடர்களுக்கு விளக்கிக் கொண்டிருந்தார். பஞ்சபூதங்களின் தோற்றம், ஆகாயத்தின் தோற்றம், ஆற்றலின் தோற்றம், சக்தி துகள்களின் தோற்றம், படைப்பு என அனைத்தையும் விளக்கிக் கொண்டிருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சீடர் ராச ஈசனாரிடம்,
ஐயனே, படைப்பின் ரகசியங்கள் அனைத்தையும் கூறினீர்கள். ஆனால் இறைவன் இது அனைத்தையும் படைத்ததற்கான காரணம் என்ன? இறைவனுடைய படைப்பின் நோக்கம் என்ன?
இருப்பு ஒன்றையே இருபாகக் கொண்டு இருந்து வரும் இறையின் இருப்பை எவ்வாறு இருப்போர்க்கு இசைவிப்பேன்?
ஐயனே, ஒரு கேள்விக்கு மற்றொரு கேள்வி பதிலாகாது அல்லவா?
சரிதான், ஒரு கேள்விக்கு மற்றொரு கேள்வி பதிலாகாதுதான். ஆனால் நீங்கள் கேட்டிருக்கும் கேள்விக்கான பதில் உங்களுக்குள் இருந்துதான் பெறப்பட இயலும். அந்த பதிலை உங்களுக்குள் பெறுவதற்காகவே இந்த எதிர்கேள்வி எழுப்பப்பட்டது. இப்போது நாம் எழுப்பும் கேள்விகளுக்கு பதில் தருவீர்களாக.
அந்த சீடரும் பதில் அளிக்க ஒப்புக்கொண்டார். ராச ஈசன் பின்வரும் கேள்விகளை எழுப்பினார்.
நீ யார்?
நான் மனம் படைத்த மனிதன்.
மனதைக் கொண்டு என்ன செய்வாய்?
அறியவும் அறிவிக்கவும் உணரவும் உணர்த்தவும் புரியவும் புரிவிக்கவும் தெரியவும் தெரிவிக்கவும் தெளியவும் தெளிவிக்கவும் செய்வேன்.
எதற்காக மனதைக் கொண்டு இதையெல்லாம் செய்கிறாய்?
இதன் மூலமாக எனது மனதின் இருப்பை விசாலப்படுத்திக் கொள்கிறேன். எனது இருப்பை சுகப்படுத்திக் கொள்கிறேன். அறிவால், உடலால், பொருளால், உயிரால், உணர்வால், ஆற்றலால், வல்லமையால், திறமையால், புத்தியால் என்னை நானே விரிவுபடுத்திக் கொள்கிறேன்.
எதனால் சுகமும் விசாலமும் தேவைப்படுகிறது? விசாலமடையும் நோக்கம் என்ன?
இயல்பாகவே தன்னை விசாலப்படுத்திக் கொள்ளும் தன்மையை எனது மனம் கொண்டுள்ளது.
உனது மனதின் அடிப்படை தன்மை என்ன?
சூழலைப் பொறுத்து என்னுடைய மனதின் தன்மை அவ்வப்போது மாறினாலும் பெரும்பான்மையாக எனது மனம் அடிப்படைத்தன்மையற்ற சமநிலையாகவே இருக்கிறது.
சமநிலையாக இருக்கக்கூடிய உன்னுடைய மனதில் எதனால் நோக்கங்கள் பிறக்கின்றன?
ஆசை, கோபம், காமம், பசி, தாகம், தூக்கம், ஆணவம், கண்மம், மாயை ஆகிய காரணங்களால் நோக்கங்கள் பிறக்கின்றன.
இவை அனைத்தும் தோன்றுவதற்கான காரணம் என்ன?
பூமியில் வாழ்ந்து இவை அனைத்தையும் அனுபவித்து எனது இருப்பை நீட்டித்தல் மற்றும் விரிவுபடுத்துதல்.
இவை அனைத்தும் எங்கிருந்து தொடங்கியது?
என்னுடைய பிறப்பிலிருந்து.
உன்னுடைய பிறப்பின் நோக்கம் என்ன? நீ பிறந்தபோது இவை அனைத்தும் உன்னிடம் இருந்ததா?
எனது பிறப்பின் நோக்கம் எனது இறப்பை நோக்கிய பாதையை எனது விருப்பப்படி அமைத்துக் கொள்வது ஆகும். நான் பிறந்தபோது இந்த விருப்பங்கள் எதுவும் என்னிடத்தில் இல்லை.
எப்போது இந்த விருப்பங்கள் மற்றும் நோக்கங்கள் உன்னை பற்றிக் கொண்டன?
நான் வளர வளர மனமும் அறிவும் புத்தியும் வளர்ந்து இந்த நோக்கங்களை தோற்றுவித்தன.
நீ கூறிய பிறப்பு, இறப்பு, உயிர், உடல் மற்றும் மனம் ஆகியவை உன்னால் உருவாக்கப்பட்டதா?
இது எதுவும் என்னால் உருவாக்கப்படவில்லை.
ஆக பிறப்பு உன்னால் தீர்மானிக்கப்படவில்லை, இறப்பும் உன்னால் தீர்மானிக்கப்படவில்லை, உன் உயிரும் உன்னால் உருவாக்கப்படவில்லை, உயிரிலிருந்து பிறந்த மனமும் உன்னால் தோற்றுவிக்கப்படவில்லை. ஆனால் அந்த மனதில் இருந்து பிறக்கும் நோக்கங்கள் மட்டும் உன்னுடையது என்று கூறுவது சரியா? உண்மையில் இவை அனைத்தும் இறை உருவாக்கியது அல்லவா? உண்மையில் உன்னுள் விசாலப்படும் மற்றும் இருப்பை நீட்டிக்கும் நோக்கத்தையும் விருப்பத்தையும் உருவாக்குவது எது?
சரியில்லைதான். ஆனால் விருப்பங்களும் நோக்கமும் என்னுள் நிறைந்துள்ளன. என்னை படைத்தது இறை என்றால் என்னுள் விசாலப்படும் நோக்கமும் இருப்பை நீட்டிக்கும் விருப்பமும் பிறப்பதற்கு காரணமாக இருப்பதும் இறையாகத்தான் இருக்க முடியும்.
ஆக இறைவனால் அளிக்கப்பட்ட உன்னுடைய உயிரின் நோக்கமே இறையின் நோக்கத்தை தெளிவாக உனக்கு உணர்த்துகிறது. இப்போது கூறுவாய், இறைவனுடைய படைப்பின் நோக்கம் என்ன?
விசாலப்படுதல் மற்றும் இருப்பை இருத்திக் கொள்ளுதல்.
இறைவனுடைய ஐந்தொழில்கள் யாவை?
படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்.
இறை படைத்தல் வாயிலாக தனது விசாலப்படுத்தும் நோக்கத்தை செயல்படுத்துகிறது. காத்தல் வாயிலாக தனது இருப்பை நீட்டித்துக் கொள்கிறது. அழித்தல் வாயிலாக படைப்பை மீண்டும் தொடங்குகிறது. ஒவ்வொரு படைப்பிலும் அதன் நோக்கமாக இறையே மறைந்திருக்கிறது. படைக்கப்பட்டது தனது படைப்பின் மூலத்தை தேடும் பொழுது இறைஞானத்தை அந்த படைப்புக்கு அருளவும் செய்கிறது. இதுவே இறைவன் யாவற்றையும் படைப்பதற்கான நோக்கமாக விளங்குகிறது.
எதற்காக இறை தன் இருப்பை விரிவுபடுத்தி விசாலப்படுத்த வேண்டும்? இருப்பை மட்டும் கொண்டிருந்தால் இந்த படைப்புகளும் படைப்புகள் வாயிலாக இன்ப துன்பமும் இருக்காதே.
இறை ஒவ்வொரு படைப்பின் வாயிலாக தனது மகா வல்லமை தானே சோதனைக்கு உள்ளாக்குகிறது. இதனாலே ஒவ்வொரு படைப்பின் வல்லமையும் இங்கு சோதனைக்கு உள்ளாகின்றன. பஞ்சபூதங்கள் ஒன்றை ஒன்று சோதனைக்கு உள்ளாக்கி தனது வல்லமையை நிலைநாட்டுவது போல் படைப்புகளும் இந்த ஐம்பூதங்களைக் கொண்டு அதையே செய்கின்றன.
எதற்காக இறை தன் வல்லமையை சோதனைக்கு உள்ளாக வேண்டும்?
அனைத்துக்கும் காரணமாக விளங்கும் இறைக்கு ஒரு செயலாற்றக் காரணம் எதுவும் தேவையில்லை. சிற்றறிவு குடிகொண்டிருக்கும் மனதிற்குத்தான் ஒரு செயல் புரிய காரணங்கள் தேவை. பேரறிவாக விளங்கும் இறைக்கு காரணம் தேவையில்லை. படைப்புக்குக் காரணம் தேடும் உன் மனதை அனைத்துக்கும் காரணமாக விளங்கும் இறை மீது இருத்தினால் சிற்றறிவு மறைந்து பேரறிவாகிவிடும். அறிவின் தேடுதல் நின்றுவிடும். தேடுவதை நிறுத்து, தேடியது கிடைக்கும். சிற்றறிவுக்கு எட்டாத பேரறிவை சிற்றறிவின் மூலம் உதிர்க்கப்படும் வார்த்தைகளைக் கொண்டு உணர்த்துவது என்பது இயலாத காரியம். எனவே அந்த பேரறிவை உனக்குள் உணரச் செய்வதே நீ விடும் காரணத்தை அடைவதற்கான சரியான வழியாக இருக்கும். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டனர்.